TNPSC நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பற்றி பார்க்க போகிறோம். இப்போ உள்ள போட்டியான நேரத்தில் நம்ம சிறப்பு தமிழையும் சேர்த்து பார்க்குற மாதிரியான நிலைமை இருக்குது. நீங்கள் புக்கை ரெஃபர் பண்ணவே தேவையில்லை, இந்த நோட்ஸ் பார்த்தாலே போதும். ஃபஸ்ட்டு பாடம் வந்து கவிதை ஒரு பார்வை, அதை பற்றி தான் இருக்குது. அதில் அகம் புறம் பற்றி ஃபஸ்ட்டு டெஃபனிஷன் கொடுத்துருக்காங்க. அகம் புறம் சார்ந்த சங்ககால கவிதைகள் வந்து 10 பாட்டு 8 தொகையில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒரு எக்ஸாம்பிள், சிறகிழந்த நாரை பற்றி சொல்கிறாங்க. அது குறுந்தொகையில் வருது. அந்த நாரையோட இயலாமை, அதோட உணவை சேகரிக்க அதுக்கு முடியாதது மாதிரி அந்த தலைவன் தலைவியை அடைய முடியலையேன்னு வருந்துறான். இதில் நீரும் நிலமும் பற்றி புறநானூறு சொல்லுது. பாண்டியன் தலையாலங்கானத்து செருவென்ற நெடுஞ்செழியனுக்கு குடப்புலவியனார் வந்து அறிவுரை கூறுறது தான் இது. சங்கம் மருவிய காலத்தில் எழுந்த நூல் வந்து 18 கீழ்கணக்கு. வாழ்வியல் அறங்களை கற்பிப்பவை 18 கீழ்கணக்கு. அதோட பாவகை வந்து வெண்பா. மணிமேகலை வந்து மனிதனுக்கு அறம் தான் நிலையானதுன்னு சொல்லுது. அது சிறைசை காதை அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காங்க. கவிதை வடிவங்களை வந்து சங்ககால கவிதைகள், அறநிலை கவிதைகள், காப்பிய கவிதைகள், தனிப்பாடல் கவிதைகள், பக்தி கவிதைகள், சிற்றிலக்கிய கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு பல வடிவங்களில் வந்து இங்கே வகைப்படுத்தி காமிச்சிருக்காங்க. அதோட சிற்றிலக்கிய வடிவங்களும் கொடுத்துருக்காங்க. கோவை, உழா, அந்தாதி இது கடவுள், அரசர், சிற்றரசர் பற்றி சொல்லுது. இதுவே பல்லு குறவஞ்சிங்கிறது எளிய மக்களோட வாழ்க்கையை பற்றி சொல்லுதுங்கிறாங்க. தனிப்பாடற் கவிதைகள் வந்து தனிப்பாடற் திரட்டாவே இருக்குது நம்மளுக்கு பாடல்கள். ஓகே, அடுத்து தமிழ் கவிதையோட மரபு வடிவம்னு சொல்லிட்டு அதை யாப்பிலக்கணத்தின்படி பிரிக்கிறாங்க மரபு வடிவத்தை. மரபு கவிதை வடிவங்கள் வந்து வெண்பா, ஆஸ்திரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா இதை பேஸ் பண்ணி தான் வருது. இது போக சிற்றிலக்கிய வடிவங்கள்லையும் அது வெளிவருதுங்கிறாங்க. புதிய வடிவ முன்னெடுப்புகள் அதை பற்றி தொல்காப்பியம், அதாவது புதுமையை பற்றி சொல்கிறாங்க. எதில்? தொல்காப்பியத்தில். விருந்து அப்படின்னா புதுமைன்னு அர்த்தம். இலக்கிய மறுமலர்ச்சி காலம் வந்து 19ஆம் நூற்றாண்டோட இறுதி மற்றும் 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கம்னு சொல்கிறாங்க. புதுக்கவிதை வடிவங்கள் தெரியும் நம்மளுக்கே, ஹைக்யூ, லிமரைக்யூ, சென்ட்ரியோ, குக்கு இதெல்லாம் இருக்குது. இன்றைய புதுக்கவிதை உத்திகள் வந்து உவமை, உருவகம் இதெல்லாம் பேஸ் பண்ணி இருக்குது. பாரதி ஒரு மேற்கோள் சொல்லியிருக்காரு. பாரதி தந்த புதுமை என்ன அப்படின்னா, அவர் புதுமையை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாரதி தான் நம்மளுக்கு கவிதை வடிவத்தில் கொடுத்துருக்காருன்னு சொல்கிறாங்க. ஓகே, நீர் இனிது நிலம் இனிது இந்த மாதிரி ஒரு பாடல் வந்து எதில் வருது அப்படின்னா காட்சி. இதுதான் பாரதியோட ஃபஸ்ட்டு அந்த புதுமையான வடிவம், காட்சிங்கிற பேரில் அவர் கொடுத்துருக்காரு. பாரதியின் காலம் அதில் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் பாடு பொருளாக பெண் விடுதலை, தேச விடுதலை, சமுதாய விடுதலைன்னு சொல்லியிருக்காரு. கவிதையை சமூக மாற்றத்திற்கான கருவியாக பயன்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மேக்ஸிமம் நம்ம ஆர்டினரி புக்ஸ்லேயே இருந்திருக்கும், உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட்டு பாரதியோட காலத்தில் பாரதிதாசன் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர்னு பாரதியால் முன்மொழியப்பட்டவர் யார்? சாரி, பாரதியின் கவிதா மண்டலத்தை சேர்ந்தவர்னு பாரதிதாசன் தான். அவர் வந்து சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, தமிழ் வளர்ச்சி, மூடப்பழக்க ஒழிப்புகள்லாம் பற்றி பாரதிதாசன் பாடல் எழுதியிருக்காரு. சந்த அமைப்புகளிலும் இசையிலும் பாரதியைப் போலவே நல்ல தேர்ச்சி பெற்றவர் இவர். மக்கள் இலக்கிய வடிவங்களில் கவிதை பாடியிருக்கிறாரு. பழைய யாப்பு வடிவில் ஆசிரியப்பாவையும் ஆசிரிய விருத்தங்களையும் பாடியிருக்கிறாரு. சமூகத்தில் ஏழை பணக்காரன் அப்படிங்கிற ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு ஒரு நல்ல பாடல் வந்து உதாரணமாக இருக்குது. ஓடப்பராயினும் ஏழையப்பர், இந்த பாடலை பார்த்துக்கோங்க, மேற்கோளாக பார்த்துக்கோங்க. தன்மொழி, தன்னாடு, தன் மக்கள் என பாடியதால் ரஷ்ய கவிஞரான ரசுல் கம்சதேவ் அப்படிங்கிறவரோட இவரை ஒப்பிடுறோம். நம்மளுக்கு ரஷ்ய கவிஞர் ரசுல் கம்சதேவ் மாதிரி இருக்கிறவர் பாரதிதாசன் தெரியும். பட் எதனாலங்கிறது இதை பார்த்தா தான் தெரியுது. அப்புறம் ஒவ்வொரு இதழ், மணிக்கொடி காலம், எழுத்துங்கிறது ஒரு இதழ், அந்தந்த காலங்களெல்லாம் வந்து என்னென்ன கவிதைகள் உருவானுச்சு, அதை யாரெல்லாம் பாடியிருக்காங்க, அவங்களோட அந்த எந்த இதழ்களெல்லாம் அந்த மணிக்கொடி கால இது வந்து வெளிவந்தது, எழுத்துக்கால இதழ் வந்து எதுலலாம் வெளிவந்தது, அதில் யார் பாடியிருக்காங்க அப்படிங்கிற விஷயந்தான் வந்து இந்த எழுத்து காலத்துலேயும் மணிக்கொடி காலத்துலேயும் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பெட்டிக்கார நாரணன், விஞ்ஞானி அப்படிங்கிற அந்த ரெண்டு கவிதை வந்து நா. பிச்சமூர்த்தி எழுதியதுன்னு சொல்கிறாங்க. எழுத்து இதழில் எழுதினவங்களோட பெயர்கள் இது நம்மளுக்கு நார்மலாக தெரியும். நெக்ஸ்ட்டு அந்த பேரை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. மயன் சிட்டி இந்த மாதிரி வருது. ஓகே. எழுத்துக்கால புதுக்கவிதையோட தொகுப்பு நூல் இது வந்து புதுசாக இருக்குது. புது குரல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புது குரல்களில் வந்து மொத்தம் 24 கவிஞர்கள் 63 கவிதைகள் வந்து எழுதியிருக்காங்க. அப்புறம் இங்கே பாருங்கள், கசடதபர காலம்ங்கிறது கொஞ்சம் புதுசாக இருக்குது. அது எப்போ வெளிவந்ததுன்னா 1970ல். இந்த கலாப்ரியா, ஞானக்கூத்தன், கல்யாண்ஜி இவங்களோட கவிதைகள் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திய இதழ் வந்து கசடதபர தான். நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவங்களை பற்றின விஷயத்தை வெளியில் கொண்டு வந்ததும் இந்த கசடதபர தான். ஓகே. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி.